Vijay மேடையில் திமுகவை ரவுண்டு கட்டிய ஆதவ், திருமாவளவனுக்கு பறந்த போன் கால் கதை முடிந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இன்று சென்னை மாமல்லபுரத்தில் நடந்தது. விழாவில் பேசிய தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசியது அடுத்து அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா பேசுகையில், கொள்கைகளை பேசி, கவர்ச்சியாக பேசி, ஆட்சியை பிடித்து ஆட்சியின் மூலம் ஊழலை மட்டுமே செய்து கொண்டிருக்கும் அரசுதான் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. மேம்பட்ட நாடுகளில் வளர்ச்சி ஊழல் என்று இருக்கும். பொருளாதாரத்தை உருவாக்கி அதில் ஊழல் செய்வார்கள். இங்கு கடனை உருவாக்கி அதில் ஊழல் செய்கிறார்கள். இதுதான் பிரச்சனை. 4 வருடத்தில் 4 லட்சம் கோடி கடன். செட்டிங் செய்வது தவிர வேறு எதுவுமே தெரியாது. விஜயை பார்த்து நீங்கள் ஏன் நடிக்கிறீர்கள்? அதுவும் Vijay போடுகிற பேண்ட் சட்டையை மாற்றி நடித்தால் கூட பரவாயில்லை. இதிலிருந்து தெரிகிறது விஜய்க்கு முதல்வரும் ரசிகர்தான் என்று. நாம எல்லோரும் அண்ணன் என்று கூப்பிடுவோம். அடுத்த நாள் பார்த்தால் வாரிசு, பிறப்பால் பதவி படைத்தவர் அண்ணன் என்று சொல்லி பேச ஆரம்பித்து விட்டார். என்ன நடக்குது என்றே தெரியல. ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புசி ஆனந்துக்கும் எனக்கும் பிரச்சனை என பேசுகிறார்கள். அதெல்லாம் பொய் என விளக்கம் கொடுத்தார். மேலும் எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது ஏற்பட்ட பிளவு போல மீண்டும் ஒரு பிளவு ஏற்படும். அதற்கு அஜந்தா ரெடி, பிளானிங் ரெடி, இன்னும் பல தலைவர்கள் தவெகவுக்கு வரப்போகிறார்கள். இன்னும் பல பூகம்பங்கள் அரசியலில் நடக்க போகிறது என்றார். இந்த பேச்சு Vijay ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகளிடையே வரவேற்பை பெற்று வருகிறது. விஜயின் பேச்சை விட ஆதவுக்கு வரவேற்பு கொடுத்து வரும் நிலையில் திருமாவளவனுக்கு திமுக கூட்டணியிலிருந்து முக்கிய தலைவர் ஒருவர் போன் செய்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரா? அதில் ஆதவை அவசரப்பட்டு இடைக்காலமாக நீக்கிவிட்டீர்கள். இப்போது அவர் திமுகவை விமர்சிப்பதை மட்டுமே வழக்கமாக வைத்திருக்கிறார். ஆதவ் பேசுகையில் கூட்டணி ரெடி, திமுக உடைபடும் என பேசியதற்கும் முதல்வரை நேரடியாக இறங்கி அடித்ததற்கும் உங்கள் தரப்பிலிருந்து விளக்கம் எதுவும் கொடுக்க முடியுமா? கூட்டணியில்தான் இருக்கிறோம், கூட்டணி உடைபடும் என எதிர்பார்த்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும் என பதில் கொடுங்கள் என அட்வைஸ் கொடுத்திருக்கிறாரா? அதே நேரம் முதன்முறையாக திமுகவை எதிர்த்து பேசுகையிலே ஆதவை சமாதானப்படுத்தி விசிகாவில் தக்க வைத்திருக்கலாம். ஆரம்பத்தில் திமுகவில் இருந்தும் சொந்த கட்சியில் இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் கொடுத்த அழுத்தத்தால் தவறான முடிவை எடுத்துள்ளோம் என்றும் இனி வரும் நாட்களில் ஆதவ் பேசியது போல கூட்டணிக்கான மாற்றத்தை முடிவெடுக்கலாமா என சந்தேகத்தில் மூழ்கியிருக்கிறாராம் Thirumavalavan. ஆதவ் அர்ஜுனா சொன்னது போல அரசியலில் மாற்றம் ஏற்படுமா, திமுக கூட்டணி உடைபடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.